கரூர் கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த சம்பவத்திற்காக ஆண்டிப்பட்டி எம்ஜிஆர் சிலை அருகே பாஜகவினர் மோட்ச தீபம் ஏற்றி 29ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் அஞ்சலி செலுத்தி வழிபாடு நடத்தினர். கரூரில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள் உள்ளிட்ட 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில், இறந்த 41 பேரின் படங்கள் வைக்கப்பட்ட பேனர் வைத்து தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி எம்ஜிஆர் சிலை முன் பாஜக சார்பில் மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து மௌன ஊர்வலம் சென்று சிவன் ஆலயத்தில் மோட்ச தீபம் ஏற்றி வழிபாடும் நடத்தினர்.